மற்றும் ஒரு அரசு மருத்துவமனை மானாமதுரை, அது ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், அதில் வரும். அங்கே ஒரு அரசு மருத்துவமனை அடிக்கடி கரண்ட்டு கட்டாகுதான் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து ஒருத்தர் தலையில் அடிபட்டு ரத்தத்தோட பலத்த காயத்தோடு வர்றாரு. அந்த நேரத்தில் கரண்ட்டு கட்டு. கரண்ட்டு மட்டும் கட்டு இல்லை, ஒரு டாக்டர் இல்லை இங்கே, அரசாங்க டாக்டர். ஸோ ரத்தத்தோடு வந்தவருக்கு தையல் போடுறாங்க. எதன் மூலம் போடுறாங்கன்னா மொபைல் ஃபோன் வெளிச்சத்தில் தையல் போடுறாங்க. இந்த வீடியோவை பாருங்க. இது ரெண்டாவது வீடியோ. ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு சிகிச்சை வந்து ஒரு அரசாங்க மருத்துவமனையில் இதே மாதிரி மொபைல் ஃபோனை வச்சு அந்த வெளிச்சத்தில் பண்ணாங்க. இது ரெண்டாவது. இவர் பெரிய வயதானவர், தலையில் அடிபட்டு வெட்டுக்காயம் படுது, மொபைல் ஃபோனில் வச்சு சிகிச்சை பண்ணுறான். தையல் போடுறவன் யார்? டாக்டர் இல்லை இங்கே. அங்கே வேலை பார்க்குற ஊழியர்களே தையல் போடுறான். எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்கள். அடிக்கடி இங்கே சுற்றிக்கிட்டே இருப்பார் மா சுப்பிரமணியன். stalin வாக்கிங் போகும்போது பின்னாடி போவார். சேகர் பாபு துர்கா stalin உக்கு எப்படியோ stalin உக்கு இவர் பின்னாடியே போவார். இங்கே இருக்கிற ஆஸ்பத்திரியெலாம் சுற்றுவார். அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. இந்த மாதிரி இங்கே மொபைல் ஃபோனில் கையெழுத்து போடுறது தையல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மந்திரி எங்கடான்னு தேடினா சென்னையில் உதயநிதி பிறந்த நாளாம், உதய நாள் அப்படின்னு சொல்லி மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே விழுப்புரம் பூரா இதில் போகுது, கடலூர் பூரா வெள்ளம் போகுது, கிட்டக்கே போகல. மா சுப்பிரமணி சென்னையில் உட்காந்து மீட்டிங்கில் உதயநிதி பிறந்த நாளில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோவே வந்திருக்கு, பின்னாடி பாருங்கள் அந்த ஃபோட்டோ. அவர் இங்கே மானாமதுரையில் ஆப்ரேஷன் நடக்கும்போது அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார். நேற்று அன்பில் மகேஷ் பிறந்தநாள் விழா கொண்டாடுறத சொன்னோம். இன்றைக்கி ஓ எம் சுப்பிரமணி, மா சுப்பிரமணி உதயநிதி பிறந்த நாளை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கார். அதுதான் செய்தி. பாருங்கள் எவ்வளவு இந்த வெள்ளம் இந்த மாதிரி இது போகும்போது எப்படிப்பட்ட நிலையில் நமது மந்திரிகள் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அடுத்தது சென்னையில் மெ மெரினா பீச்சில் stalin ரோப் கார், அதாவது பறக்கு அப்படியே வயலில் கர கயலில் பறந்துக்கிட்டே போகிற கார், அது அது அந்த வசதியை செஞ்சு கொடுக்க போகிறாரு. அதுக்கு டெண்டர் கேட்டிருக்காங்க. டெண்டர் விடுறாங்கனாலே புரிஞ்சுக்கோங்க, இந்த வசதியெல்லாம் அவங்க செய்கிறதுக்கு காரணமே ஏதாச்சும் கமிஷன். அதில் இப்போ நாலாயிரம் கோடி சென்னை இது பண்ணானே, சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் பாவம் வெள்ளத்தில் பாதிக்கிறாங்கிற நல்ல எண்ணத்துலையா பண்ணாங்க? நல்ல எண்ணத்தில் பண்ணியிருந்தால் நாலாயிரம் கோடியும் ப்ரைவேட் கம்பெனிகிட்ட எல்என்டி கம்பெனிகிட்ட கூப்பிட்டு விட்டு, ஏ இங்கே பார், இதில் நான் கமிஷன் வாங்க மாட்டேன், மக்கள் விஷயம், நாலாயிரம் கோடி உனக்கு கொடுக்குறேன், கரெக்டாக ஒரு சொட்டு தண்ணி சென்னையில் தேங்கக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணி சென்னையில் தேங்கினா உன் கம்பெனி மேலே வழக்க போட்டு நான் கொடுத்த நாலாயிரம் கோடியை திருப்பி கேட்பேன், அதனால் நல்ல நிபுணர்களை வச்சு நீ தண்ணி வராமல் பெரியதை பண்ணு அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணியிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு கேஎன் கையில் நாலாயிரத்தை கொடுத்ததுக்கு காரணமே இந்த சொல்லி மொய் எழுதி நம்ம அமுக்கலாம். நாற்பது பர்சன்ட் ஆயிரத்தி இரநூறு கோடி போயிடுச்சு கேஎன் நேருவுக்கு. மூ நாலாயிரம் கோடியில் நாற்பது பர்சன்ட் ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆயிரத்தி அறநூறு கோடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பூரா கட்சிக்காரனுக்கு கான்ட்ராக்ட் விட்டதில் நாலாயிரம் கோடி நாசமாக போய் ஏற்கனவே இருந்ததெல்லாம் போய் உள்ளதையே அடைச்சி விட்டாங்க இந்த நாலாயிரம் கோடி இதில். இப்போ என்ன இருக்குது, ஏவா வேலு இப்போ மூணு மாதம்தான் திருவண்ணாமலையில் பாலம் கட்டியிருக்கார், இவரே திறந்து வச்சுருக்கார். மூவாயிரம் அது எத்தனை கோடி கணக்கு எழுதுனாங்க, அதில் நாற்பது பர்சன்ட்டு ஏவா வேலுக்கு எவ்வளோ போச்சு அந்த கணக்கு தெரியாது. கரெக்டாக மூணு மாதம்தான் ஆச்சு பாலம் கட்டி, வெள்ளத்தில் வந்து பாலம் பீஸ் பீஸாக ஆயிடுச்சு. ஏவா வேல்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாரு, எடப்பாடி கட்டின பாலம் கெட்டு கட்டும் போதே விழுந்துருச்சான். உங்ககிட்ட கேட்டால் மக்களுடைய பணத்தை ஒரு மந்திரியாக இருந்து மக்களுடைய பணத்தை ஏமாற்றி கொள்ளையடிச்சிட்டு குறைந்த தரத்தில் ஒரு பாலத்தை கட்டியிருக்கிற நீங்கள்லாம் ஒரு மந்திரியா? அதுவும் திருவண்ணாமலை சிவன் இருக்கிறதுல போய் இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் சிவன் வந்து உங்களை விட்டுருவாரா? மக்கள் பணத்தில் போய் இதை பண்ணலாமா? அந்த பாலத்தில் மூலம் மக்கள்லாம் போகும்போது இடிஞ்சு விழுந்திருந்தா எத்தனை பேர் செத்துருப்பான்? ஆக அது கேட்குறதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன் இல்லை இல்லை அது எடப்பாடி கட்டிக்கிட்டே இருக்கும்போது விழுந்துச்சுன்னு எப்படி பாருங்கள், கீழ்த்தரமான பதில் ஒரு மந்திரிகிட்ட இருந்து வருது. அதனால் அந்த ரோப் கார் இதில் போகிறான் பீச்சில் பார்த்து போங்க, மக்கள் பார்த்து போகணும். காரணம், அந்த டெண்டர் விடுறவன்ட்ட நாற்பது சதவீதம் வாங்கிட்டு அவன் தரம் குறைஞ்சதில் ரோப் காரை போடுவான். குழந்தைகளோட இவங்களோட மக்கள் போனாங்கன்னா அது என்னைக்கு விழுகுங்கிறதுன்னு சொல்ல முடியாது. விழுந்தால் எதையாச்சும் ஒன்று சொல்லிடுவாங்க, இல்லை இது இயற்கை இது க காற்று அதிகம் அடித்தது மெரினா பீச்சு பக்கத்துலனால இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் மக்கள் வந்து நம்ம புரிஞ்ச ரோப் கார் வரட்டும், அது தரம் எப்படின்னு தெரிஞ்சுக்காம யாரும் அதை உபயோகிக்காதீங்க. உயிருக்கு ஆபத்து வந்தாலும் வரலாம்.